Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் கேட்கிறார். எப்ப அவர் உங்களுக்கு துணையாய் இருப்பாராம்? எப்ப அவர் உங்களுக்கு கேடகமாய் இருப்பாராம்? உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அவரை நம்பும் போது மட்டும்தான், அவரை நீங்க விசுவாசிக்கும் போது மட்டும்தான் அவர் உங்களுக்கு துணையாய் இருப்பாராம், அவர் உங்களுக்கு கேடகமாய் இருப்பாராம். எப்படிப்பட்ட சத்ருவின் கிரியைகள் உங்களுக்கு எதிராக வந்தாலும் அவர் உங்களுக்கு துணையாய் இருப்பாராம். எப்படிப்பட்ட நாவுகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களுடைய இருதயத்தை காயப்படுத்த எழும்பினாலும் அவர் உங்களுக்கு கேடகமாய் இருப்பாராம். உங்களுக்கும் உங்களுடைய இருதயத்திற்கும் அவர் கேடகமாய் இருப்பாராம். இருதயம் சோர்ந்து போகுமானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை குறைந்து போகும். அது குறைந்து போகாம இருக்கிறதுக்கு தான் உங்களுடைய இருதயத்தை அவருடைய கேடகத்தினால் மறைக்கிறாராம். அவருடைய கேடகத்தில் உங்களுடைய இருதயத்தையும் உங்களையும் மறைப்பாரானால் எந்த சத்ருவின் கிரிகளும் உங்களை தொடவே தொடாது. Praise the Lord. Thank you Jesus. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வேத வசனம் அப்படித்தான் கற்றுக் கொடுக்கிறது. அந்த வசனத்தை வாசித்து பார்ப்போமா? சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொன்னார், எப்ப துணை எப்ப கேடகம். வாசித்து பாருங்களே. சங்கீதத்தின் புஸ்தகம் 115ஆம் அதிகாரம் அதில் 9வது வசனம் நல்ல அழகாய் சொல்லுகிறது. வாசித்து பாருங்கள். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு. முதலாவது அவரை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் நம்பும் போது என்ன சம்பவிக்கிறது வாசித்து பாருங்கள். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார் அப்படின்னு வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்ப உங்களுக்கு கேடகமாய் இருப்பார், எப்ப உங்களுக்கு துணையாய் இருப்பார் உங்களுக்கு தெரியுமா? அவரை நம்பும் பொழுது. எந்த மனுஷன் அவரை நம்புறானோ, ஆபத்துல நம்பணும், விபத்துல நம்பணும், நாசமோசையில நம்பணும், இன்னும் இருக்கிற அநேக பிரச்சனைகள் நம்பணும், போராட்டங்களை நம்பணும், கண்ணீர்ல நம்பணும், உபத்திரவத்துல நம்பணும், அநேக காரியத்துல தானியேலை போல சிங்க கெபிக்குள்ள போட்டாலும் அவரை மாத்திரம் நம்பும் பொழுது அவர் உங்களுக்கு கேடகம். தானியேலுக்கு இருந்த கேடகம், தாவீதுக்கு இருந்த கேடகம், இன்னும் வேத வசனத்தில் அநேக பிள்ளைகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேடகமா இருந்தார். எப்ப கேடகமா இருந்தார், எப்ப துணையா இருந்தார் உங்களுக்கு தெரியுமா? அவரை நம்பும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை நம்பி அவருடைய கரத்தை பிடித்து நடக்கும் பொழுது அவர்களுக்கு அவர் கேடகமாயிருந்தார், அவர்களுக்கு அவர் துணையாயிருந்தார். இந்த நாட்களில் எந்த மனுஷனை நம்பினாலும் அவன் பாதியிலே விட்டுட்டு போய்விடுவான். கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை விட்டு போக மாட்டார். அவர் உங்களோடு கூட இருப்பது அதிக நிச்சயம். இன்னைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ பிள்ளைகளை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் யாரை நம்பினாலும் அவர்கள் எல்லாம் பாதியில் வந்தவர்கள் ஒரு நாள் பாதியில் போயிடுவார்கள். அவர்களுக்கு ஒரு பாதைகள் உண்டு.
இஸ்ரவேல் ஜனங்களை மோசே நம்பல, நம்பினது ஜீவனுள்ள தேவன் மீது நம்பிக்கை வைத்தார். 40 வருட காலமாக எந்த குறையும் இல்லாமல் பத்திரமாய் வழி நடத்தப்பட்டார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். யாரால உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒருத்தர் மாத்திரம் எல்லா சூழ்நிலையிலும் நம்பி அமர்ந்திருந்தார். யார் அவர்? மோசே. கர்த்தரை விடாம இறுக பிடித்திருந்தார். எல்லா சூழ்நிலையிலும் தண்ணி கசப்பா இருக்கும் போது அவர் கரத்தை பிடித்திருந்தார். இந்த ஜனங்களாம் எதுக்கும் பொழுது அவர் கரத்தை பிடித்திருந்தார். ஆகாரத்தை கேட்கும் பொழுது அவருடைய கரத்தை பிடித்திருந்தார். அதனால தான் 40 வருஷ காலமாக பத்திரமாய் வழிநடத்தப்பட்டார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த வேளையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கிறது என்ன தெரியுமா? எல்லா சூழ்நிலையிலும் அவரை நம்புங்கள், அவர் உங்களுக்கு துணை, அவர் உங்களுக்கு கேடகம். பயந்து ஒளியக்கூடாது. உபத்திரவத்தை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. கண்ணீரை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. இந்த பூமியில நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்குமானால் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னார். அவருடைய பாதபடியில வாழுகிற நீங்களும் நானும் எந்த சூழ்நிலையிலும் எந்த மனுஷனுக்காகவும் எந்த மந்திரம் மாந்திரிகள் பிடிசுனிக்காகவும் பயப்படக்கூடாது. நீங்கள் பயப்படும் ஆவியை நீங்கள் பெறவில்லை. அப்பா பிதாவே என்கின்ற கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தினுடைய ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? வேதம் என்ன அழகா சொல்லுகிறது பாருங்க. இஸ்ரவேலே, யார் அந்த இஸ்ரவேல்? நீங்க தான் அந்த இஸ்ரவேல். நீங்க தான் அந்த இஸ்ரவேல். உங்க பிள்ளைகள் தான் அந்த இஸ்ரவேல். உங்கள் குடும்பம் தான் அந்த இஸ்ரவேல். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு. கர்த்தரை மாத்திரம் நம்பு, எதையும் நம்பாத. உன் வருமானம், உன் சொத்து, உன் வீடு, உன் பணம், உன் பிள்ளைகள், உன் குடும்பங்கள், உன்னை சுற்றி இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், யாரையும் நம்பாதே. என்னை மாத்திரம் நம்பு. ஆபத்து காலத்துல மனுஷன் வரானா இல்லையோ, சேனைகளின் கர்த்தர் வருவது அதிக நிச்சயம். ஆபத்து காலத்துல மனுஷன் கேடகமாய் வருவானா இல்லையோ, கர்த்தருடைய சேனை உங்களுக்கு கேடகமாய் வருவது அதிக நிச்சயம். அதில் எந்த மாற்றம் இல்லை. வேதம் அழகாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலே முதலாவது என்னை மாத்திரம் நம்பு. பெரும்பாடுள்ள ஸ்திரீ கர்த்தருடைய வஸ்திரத்தை தொடும் பொழுது யாரை நம்பி போனால்? அங்க இருக்கிற கூட்டத்தை நம்பி போகல, அங்க போய் கொண்டிருக்கிற சர்வ வல்லமை உள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தொட்டால் எனக்கு அற்புதம் நடக்கும் என்று நம்பினார். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. வேதம் சொல்லுகிறது, நீ அவரை உண்மையாய் தேடி நம்பி அவரிடத்தில் வருவாயானால் ஏராளமான நன்மைகள் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறது. அதை நீங்கள் நிச்சயமாய் சுதந்தரிப்பீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதை நம்பினாலும் ஒரு நாள் உங்களை விட்டு நீங்கள் நம்புகிறதெல்லாம் போய்விடும். கர்த்தரை மாத்திரம் நம்புங்க, அவர் ஒரு நாள் உங்களை விட்டு போவே மாட்டார். அவர் ஆதியில வந்த பரம தகப்பன் ஒரு நாள் உங்களை அம்போன்னு விட்டுட்டு போகவே மாட்டார். இது வேதம் சொல்லுகிற சத்தியம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை நம்பி கரத்தை பிடித்து நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், வேதத்தை நம்பி அவருடைய பாதையில நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எந்த இடத்திலும் கெட்டு போனதாக, எந்த இடத்திலும் அழிந்து போனதாக, எந்த இடத்திலும் கைவிடப்பட்டதாக எந்த சரித்திர புஸ்தகத்திலும் எழுதப்படவில்லை.
ஒன்று மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தரை இறுக பிடித்து ஜெபத்திலே அமர்ந்து பரத்துக்கு நேராக உங்களுடைய கண்களை ஏறெடுத்து நீங்கள் நடப்பீர்களானால் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம் ஒரு நாளும் உங்களை எந்த இடத்திலும் விடவே மாட்டார். வேதம் அதை தான் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு கற்றுக் கொடுக்கிறது. என்ன தெரியுமா? எல்லா சூழ்நிலையிலும், எல்லா வியாதியிலும், எல்லா கவலையிலும், எல்லா கண்ணீரிலும் நம்ப வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஜோதிகளின் பிதாவை மாத்திரம் நம்புங்கள். உங்களுக்காக மரண பரியந்தம் உண்மையா இருந்தாரே, அவரை நம்புங்கள். உங்களுக்காக கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தினாரே, அவரை நம்புங்கள். நீங்கள் வேற எதை நம்பி ஓடினாலும் அந்த நம்பிக்கை வீணாய் போய்விடும். கர்த்தரை நம்புவீர்களானால் உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போகவே போகாது என்று இந்த வேதம் தான் சொல்லுகிறது. இஸ்ரவேலே, முதலாவது கர்த்தரை நீ நம்பு, கர்த்தரை நீ விசுவாசி. அப்பொழுது அவர் உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கண்ணிகள் உங்களுக்கு முன்பதாக இருந்தாலும் சரி, தாவீது சொல்லுகிறார், என் கால்களுக்கு கீழே கண்ணிகள் வைக்கப்பட்டிருந்தது, கண்ணி தெறித்தது, நாம் தப்பினோம். காரணம் என்ன? கண்ணிய தெறிக்க பண்ணினவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். அவர் நம்பினதை சர்வ வல்லமை உள்ள தெய்வத்தை நம்பி அமர்ந்திருந்தார். அதனால கால்கள் கீழே வைக்கப்பட்ட கண்ணியெல்லாம் தரித்து போனது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படிப்பட்ட கண்ணியிலே நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் சரி, யார் எங்களை விடுவிப்பார்கள் என்று ஒரு பெரிய கேள்விக்குறியோடு இருந்தாலும் சரி, யார் எங்களை இதிலிருந்து மீட்டு கொண்டு போவார்கள் என்று பெரிய ஒரு கவலையோடு இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை சொல்லுகிறார், எவ்வளவு பெரிய பர்வதமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய செங்கடலா இருந்தாலும், உன் கரத்தை பிடித்து நடத்துகிறவர் நான் அல்லவா என்று கேட்கிறார். நீங்கள் எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய பயத்தை எல்லாம் அகற்றி விடுங்கள். உங்களுடைய பயத்தை விட்டு வெளியே வாங்க. உங்களுடைய கரத்தை பிடித்து உங்களை நடத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் என்றும் ஜீவனோடு இருக்கிறார். நீ நம்புவாயானால், வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, நீ நம்புறாயா, நீ விசுவாசிக்கிறாயா, என் தேவனுடைய மகிமைய காண்பாய். அப்படித்தான் தெளிவாய் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் யார் மேல இதுவரைக்கும் நம்பிக்கை வைத்திருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கை அப்படியே பரத்துக்கு நேராக கொண்டு போங்க. அந்த ஜீவனுள்ள தேவன் மேல கொண்டு போங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை எந்த இடத்திலும் கைவிடவே மாட்டார். அவர் தான் உங்களுக்கு துணை, அவர் தான் உங்களுக்கு கேடகம். அதாவது இந்த பூமியில வாழும் பொழுது ஒரு மனிதன் பிடித்து இவன் தான் உனக்கு துணை என்று கட்டி வைக்கிறார்கள். ஒரு மகளை பிடிச்சு இதுதான் உனக்கு துணை என்று ஒரு மகனுக்கு கட்டி வைக்கிறார்கள். உன்னுடைய தகப்பன் தான் உனக்கு துணை என்று சொல்லுகிறார்கள். உன் தாய் தான் துணை என்று சொல்லுகிறார்கள். உனக்கு பிறக்கிற பிள்ளைகள் தான் துணை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த பூமியிலே வாழுகிற ஒவ்வொரு மனுஷனுடைய காலங்களும் நேரங்களும் நிமிஷங்களும் மாறும் பொழுது மனிதன் மாறுகிறான். மாறும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா மாறாத இயேசு கிறிஸ்துவை நம்பி பாருங்கள்.
அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு போக மாட்டார். ஏன் தெரியுமா? அவர் உங்களை படைத்தார். அந்த சர்வ வல்லவருடைய கரத்திலே நீங்கள் உருவாக்கப்பட்டீர்கள். அவருடைய நாசியின் சுவாசத்தை உங்களுக்குள்ளே ஊதும் பொழுது நீங்கள் ஜீவாத்மாவோட வந்தீர்கள். அவர் படைச்ச ஜீவனை அவர் மட்டும்தான் காக்க முடியும். அவர் மட்டும்தான் உங்களுக்கு துணை, வேற யாரும் துணை இல்லை. அவர் மட்டும்தான் உங்களுக்கு கேடகம், வேற யாரும் கேடகம் இல்லை. அவர் ஜோதிகளின் பிதாவாய் சிங்காசனத்தில் ஜெயம் கொண்டு உட்கார்ந்து உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். எதற்கு தெரியுமா? அவர் ஜெயம் கொண்டது உங்களுடைய கண்ணீரை துடைக்கத்தான். அதுக்குத்தான் அவரை நம்பு என்று சொல்லுகிறார். வேதம் அழகாய் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அழகான வசனத்தை இந்த வேளையில கர்த்தர் உங்களிடத்தில் கொண்டு வருகிறார். என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நம்பு. முதலாவது கர்த்தரை நம்பு, அவர்தான் துணை, அவர்தான் கேடகம். சோர்ந்து போகாதே. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் செய்வாராக. ஆமீன். God bless you.